கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய வருடத்தின் துவக்கத்தில் உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே புதிய வருட வாழ்த்துதலை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நம்முடைய சப்ஸ்கிரைபர்களையும் நம்முடைய வியூவர்களையும் நம்முடைய ஃபாலோவர்களையும் இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொரு நபர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுதும் கர்த்தர் இந்த ஆண்டுக்காக நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இருந்து, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்ய விரும்புகிறார் என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். எந்த மனிதன் அதை அனுமதிக்கிறாரோ அவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். நாம் அவரை நோக்கி ஒவ்வொரு விஷயத்திலும் கூப்பிடும் பொழுது, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற வாக்குத்தத்தத்தின்படி அவரே நமக்கு முன்பாக வந்து கோணலானவைகளை செவ்வையாக்கி எந்த காரியத்தில் நாம் வெற்றியை எதிர்பார்க்கிறோமோ அந்த காரியத்தை ஜெயமாய் நமக்கு முடித்து தருவார். பாருங்கள், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேத வசனம் சொல்கிறது. நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கணும்னா கர்த்தர் நம்ம கூட இருந்து செய்து தரணும். எக்ஸாம்களில் நல்ல பாஸ் மார்க்குகளை தரணும், சுகத்தை தருவார், சமாதானத்தை தருவார், பண விஷயங்களில் செழிப்பை தருவார், குடும்ப வாழ்க்கையில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருவார், நல்ல குழந்தைகளை கொடுப்பார், பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், பிள்ளைகளுக்கு நல்ல திருமண காரியங்களை ஒழுங்கு செய்து அதை செய்து தருவார், பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களில் உதவி செய்து நல்ல படிப்புகளை படிக்க அல்லது நல்ல வேலையில் நல்ல ப்ரமோஷன்கள் கிடைக்க கர்த்தர் கிருபை செய்வார். எப்பொழுது என்றால் ஒவ்வொரு முறையும் அவரை நம் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து, கர்த்தாவே நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று புதிய வருடத்தின் துவக்கத்தில் எங்களோடு பேசினீரே, அதன்படி நீங்கள் எங்களுக்கு செய்து தாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கம்பல் பண்ணி கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக எனக்காக யாவையும் செய்து முடிக்க உண்மை உள்ள கடவுளாய் இருக்கிறார். சர்வ வல்லமை உள்ள கடவுளாய் இருக்கிறார். அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்த ஆண்டுகளில் பல துன்பத்தை அனுபவித்தீர்களா?
பல பிரச்சனைகளுக்கு ஊடாய் கடந்து வந்தீர்களா? இப்பொழுதும் அந்த பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்து எல்லா காரியங்களிலும் வெற்றிகளை கேளுங்கள். கடன்கள் அடைக்கப்படும், சமாதானம் வரும், நல்ல சுகம்பல நீடித்த ஆயுசு நாட்கள் உண்டாகும் உண்டாகும். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீங்கள் எந்த காரியங்களில் எல்லாம், தொழில் காரியங்கள், குடும்ப காரியங்கள், ஊழிய காரியங்களில் எல்லாம் வெற்றிகளை எதிர்பார்க்கிறீர்களோ அந்த காரியங்களில் வெற்றியை கர்த்தர் தருவார். ஏனென்றால் அவர்தான் வானத்தையும் பூமியையும் சர்வ லோகத்தையும் உண்டாக்கி இருக்கிறார். நம்மளை நேசிக்கிறார். நமக்காக சிலுவையில் மரிக்க தன்னுடைய சொந்த குமாரனை கொடுத்தார். ஆதலால் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, இந்த வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரிக்க வேண்டும். இந்த வாக்குத்தத்தத்தை மாத்திரமல்ல, இன்னும் இந்த வருடத்தில் நமக்கு கிடைக்கும் எல்லா வாக்குத்தத்தங்களையும் பல ஊழியங்கள் மூலமாய், சர்ச் மூலமாய் கிடைக்கக்கூடிய அல்லது த-, தனிப்பட்ட ஜெபத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா வாக்குத்தத்தங்களையும் தினமும் மறவாமல் அதை அறிக்கையிட்டு அதை தியானித்து அந்த, அந்த சொன்ன நல்ல காரியம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கும், கர்த்தர் நடத்துவார் நடத்துவார் என்று மனதில் சொல்லிக்கொண்டே இருப்பீர்களாயின் அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம். அன்பு மகா அருமை பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருகிறோம். கர்த்தர் எனக்காக யாவை செய்வார் வாக்குத்தத்தம் மற்றும் எல்லா வாக்குத்தத்தங்களும் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும்படி கர்த்தர் கிருபை செய்யுங்க. உம்முடைய கிருபைகளால் எங்களை திருப்தியாக்குங்க. இந்த ஆண்டும் வருகிற ஆண்டுகளும் எங்களுக்கு ஆசீர்வாதமான ஆண்டுகளாய் மாறட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டவரை சமாதானமான ஆண்டாய் மாறட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியினால் நிரப்புங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.